namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்க உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் எந்த காலகட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு துரோகங்கள் அதிக அளவுக்கு மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி, குளித்தலை, துறையூர் போன்ற பல்வேறு இடங்களில் கிளை செயலாளருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட ஒன்றிய செயலாளர்கள் பல ஒன்றிய செயலாளர்கள் கொடுக்கவில்லை. ஒரு சில ஒன்றிய செயலாளர்கள் மட்டும் நேர்மையாக செயல்பட்டிருக்காங்க. அந்த நேர்மையாக செயல்பட்ட ஒன்றிய செயலாளர் நம்ம பேரை சொன்னோம்னா, நீ மட்டும் என்னை யோக்கியமாக செயல்படுற, நீ எங்கள் கூட சேர்ந்து பணம் வாங்கியா நேருக்கிட்ட அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம சொல்ல விரும்பலை. துறையூரில் நகர செயலாளர்லேருந்து பல பேர் வந்து பணத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க. அப்போ தங்கமணி அவர்கள் மூலியமாக எங்கேருந்து பணம் வந்துச்சு, எந்த இடத்துலேருந்து பணத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது முத கொண்டு எல்லாமே டக்கு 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 டக்குன்னு பறக்கும் படை தேர்தல் ஆணையம் எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்து தங்கமணிக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செய்கிறாங்க அப்படின்னா திருச்சி அரசியலை தங்கமணி அண்ணன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்துல நான் ரெண்டு முறை இரண்டு மூன்று முறை நான் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். முன்னொரு காலத்தில் ஒரு நல்ல மனிதர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணுங்கிறதுல குறியாக இருக்கக்கூடிய தங்கமணி அண்ணன் அவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில், அதுவும் மண்ணச்சநல்லூர், துறையூர், குளித்தலை, முசிறி, தாத்தையங்கார்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் இந்த நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர்லாம் சம்பாரிச்சுக்கிறீங்க. அந்த பணத்தை கையிருப்பு வச்சு ஏதோ ஒரு தொழில், ஒரு ஹோட்டலு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு எதிர்கட்சியாக வருகிற பொழுது அதுலேருந்து வரக்கூடிய பணத்துலேருந்து வருமானத்தை ஏட்டிக்கணுமே ஒழிய, நம்ம எதிர்கட்சியாக இருக்கும்போதும் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா எந்த வகையில் நியாயம்? எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்கள் வேட்பாளர் சந்திரமோகன்கிட்ட கிடைக்கக்கூடிய பணத்தில் ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு கிளை செயலாளர்கிட்ட ஐயாயிரம் ரூபா பணம் கொடுக்க சொல்கிறாங்களா, ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்கலாம். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபாய் நீங்கள் ஆட்டையை போட்டுக்கிறீங்களே, எடுத்துக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளர் காலத்துக்கும் ஒன்றிய செயலாளருக்கு மாவட்ட செயலாளருக்கு உழைச்சி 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 வீணாக போகணுமா? ஏன் இந்த மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி, தாத்தையங்கார்பேட்டை, குளித்தலை போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த சந்திரமோகனுக்கு துரோகம் பண்ணுறீங்கிறத தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏன் அந்த அளவுக்கு துரோகம் பண்ணுறீங்க? உங்கள் துரோகங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூப்பிட்டு துறையூரில் கூப்பிட்டு கண்டித்து பேசியிருக்கார். இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுறீங்க, நீங்கள் திமுக விலை போயிருக்கீங்க, இது வந்து ரொம்ப அநியாயம், நிச்சயமாக இதுக்கு தண்டனை கிடைக்கும், தண்டனைனா உங்களுக்கு கட்சி பதவியே இல்லாமல் போயிடும், கூப்பிட்டு மிரட்டிட்டு போயிருக்கார். என்ன மிரட்டினாலும் இங்கே கண்டுக்கறலங்க. என்ன எடப்பாடி பழனிசாமிலாம் ஒரு ஆளா? நம்ம என்ன சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் இளங்கோவன் மீதும் ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் நம்ம வச்சோம். அதுக்கான தருணம் இது அல்ல. தேர்தலுக்கு பிறகு என்னுடைய விமர்சனங்கள் தொடரும். நீங்கள் மாற்றிக்கொள்ளாவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, இளங்கோவன் அவர்களும் சரி, இப்படி கட்சியை வந்து அடகு வைக்கிற லெவலுக்கு போயிருச்சே, knnehru அவர்கள்ட்ட அடகு வைக்கிற அளவுக்கு திருச்சியில் போயிருச்சே, அப்போ இதிலிருந்து மீட்கிறது எப்படி? அதனால தான் தமிழ் குடிக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும். முக்குளத்தூர்லேருந்து முத்தரையருக்குலேருந்து தேவர் தேவேந்திரர்லேருந்து எல்லாத்துக்கும் அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று எதற்காக சொல்லுகிறோம்? திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நகர செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், துறையூரில் இருக்கக்கூடிய ஆளாக இருக்கட்டும், knnehru என்று பெயரை சொல்லி பேச தைரியம், தெம்பு, திராணி இவர்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு மீட்டிங் போட்டு சமயபுரம் பேரூராட்சியில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, துறையூர் நகராட்சியில் ஊழல் முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த துறையூரில் இருக்கக்கூடிய அமைதி பாலோ மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களோ பேச முடியுமா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? நான் பேசுகிறேன்ல, எதுக்கு நான் பேசுகிறேன்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு வகையில் நம்ம நேசிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அரசியலை, அவர்களுடைய ஒரு புரட்சிகரமான அரசியலை, ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்து அரசியல் அதிகாரத்தை, அரசியல் பகிர்வுகளை எல்லா சமுதாயத்திற்கும் கொடுத்தார். சிவபதி என்ற நபருக்கு நான்கு துறைகளுக்கு மேலே முத்த முத்தரையருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார். அதை சிவபதி தக்க வச்சுக்க தெரியல. கேட்டால் வைத்தியலிங்கம் தான் காரணம், அவர் தான் காரணம், இவர் தான் காரணம், சிவர் தான் காரணம்னு குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. தனக்கு கிடைக்கக்கூடிய பதவிகளை, அமைச்சர் பதவிகளை, மாவட்ட செயலர் பதவிகளை தக்க வைத்து சிறைத்துறை முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுத்தாங்களே சிவபதிக்கு, ஏன் தக்க வச்சுக்கல? வர வேண்டிய நேரத்தில், கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதை சேமித்து வச்சு அந்த பதவியின் மூலியமாக, அந்த பணத்தின் மூலியமாக தன் இனத்தானுக்கு, முத்தரையருக்கு சிவபதி செஞ்சிருந்தார்னா இன்னைக்கு சிவபதிக்கு தான் சீட்டு வேணும்னு சொல்லி எல்லாரும் போர்க்கொடி தூக்கியிருப்பாங்களா இல்லையா? அப்போ சிவபதி தன்னுடைய அரசியலில் யதார்த்தமாக இருந்துட்டாரா அல்லது பதார்த்தமாக விட்டு கொடுத்துட்டாராங்கிறது தெரியல. ஒட்டுமொத்தமாக வைத்தியலிங்கம் காரணம், அவர் காரணம், ஓ பன்னீர்செல்வம் அரசியலில் அனாதையாக இருக்கிறதுக்கு இன்னைக்கு பலாப்பழத்தை போ தூக்கிட்டு நிற்கிறதுக்கும் வைத்தியலிங்கம் தான் காரணம். ஓ பன்னீர்செல்வமும் சிவபதியும் ஒன்றா. சிவபதி நான்கு துறை அமைச்சராக இருந்தாரே, தேவையானதை தன் முத்தரையர் மக்களுக்கு செஞ்சிருக்கலாமே. சரி, இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி நிலை போய்கொண்டே இருக்கிறது. நாங்கள் அப்படியே ஆளுமை, புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள் நீங்கள் இந்த துறையூர் மண்ணச்சநல்லூர் பகுதியில் கிளைச்சாளர்கள் பத்து ரூபா வருமானம் இல்லாமல் கடைசி வரலையும் உங்களுக்கு சுவரொட்டி ஒட்டி கொண்டே கொடி பிடித்து கொண்டே தெரியணுமா? ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுக்கக்கூடிய பணத்தை, கிளை செயலாளர்கிட்ட கொடுக்கக்கூடிய பணத்தை பாதி பணத்தை நீ வந்து திருடிட்டு பாதி பணம் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லையே. என்கிட்ட எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கதறாங்க தெரியுமா? இந்த கட்சியில் எங்களுக்கு பணம் கூட வேணாங்க, மான மரியாதை வேணுங்க. இப்படி அழகாக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற வேண்டிய வேட்பாளரை தோற்கடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்களே, பேசாமல் திமுக போய் இவங்களை சேர்ந்துடலாமே, எதுக்கு எங்கள் கட்சியில் இருந்துட்டு இது பண்ணுறாங்க? ஒரு விஷயம் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு மரியாதையாக நாங்கள் ஒரு தகவலை சொல்கிறோம். எனக்கு கிடைத்த தகவலை நான் சொல்கிறேன். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் வெற்றி பெற்றால் பிரச்சனை இல்லை, வெற்றி பெற்றால் நிர்வாகிகள் ஒரு காரணமும் கிடையாது. முழுக்க முழுக்க மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி, குளித்தலை இந்த போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், தொண்டர்கள், வெகுஜன மக்கள் தான் காரணம். ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதத்தோ ஏதோ ஒரு சம்பவம் அப்படி நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். நல்ல வேட்பாளர் ஏன்னா அரசியல் கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஆனால் அப்படி ஒரு வேளை நடந்தால் அதற்கு நிர்வாகிகள் தான் பொறுப்பு. அப்போ அந்த நிர்வாகிகளை தூக்கிட்டு மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஆதாளி வந்து சிறப்பாக செயல்படுறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அடுத்து வேறு ஒன்றிய செயலர் மண அதே போல் துறையூர் இந்த பகுதியிலலாம் ஒரு கிளை செயலாளருக்கு ஒன்றிய செயலர் பதவி கொடுங்க. மறுபடியும் இந்த ஒன்றிய பொருளாளர் அந்த நொன்றிய பொருளாளர் அவங்களுக்கே கொடுக்க வேண்டாம். நீங்கள் கிளை செயலாளராக யார் இருக்காங்களோ அதில் ஒரு ஒரு நூறு கிளை செயலாளரில் அதில் ஒரு குழுக்கள் முறையில் அதில் யார் நல்லா செயல்படுவாங்க, காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க, knnehru எதிர்த்து யார் அரசியல் பண்ணுவாங்க தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நபருக்கு ஒன்றிய செயலாளர் கொடுக்கணும். நகர செயலாளர் அது மாதிரி துறையூரில் மாற்றணும். குளித்தலை, தொட்டியம், முசிறி பல பகுதியில் இது போல் இருக்குது. ஆக எடப்பாடி பழனிசாமி அப்படி நாங்கள் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னா உங்களுக்கு யார் கட்டுப்படுறாங்க முதல்ல சொல்லுங்கள். ஒரு கோடி பணத்தை அஞ்சு கோடி பணத்தை கொண்டு வந்த இடத்துல இந்த இந்த இடத்துல இருந்து எடுத்தாங்க, அந்த இடத்துல வைக்க போகிறாங்கன்னு சொல்லி எடுத்து அதுலேயும் நாலு கோடி யாரும் அமைக்கிட்டாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இராணுவ கட்டுக்கோப்போடு என்ற ஒரு நிலையெல்லாம் மாறி போய்விட்டது. இனிமே இராணுவ கட்டுக்கோப்போடு வரணும்னா ஆளுமை, தலைமை ஆளுமை சரியாக இருக்கணும். தவறு செஞ்சால் கட்சி பதவியை விட்டு தூக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வைரமணியை போய் எத்தனை பேர் பார்க்குறாங்க? அதிமுக மாவட்ட செயலர் பார்க்குறாங்களே, இல்லை வைரமணியை பார்க்குறது. மணப்பாறை பகுதியில் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் அவர் போய் அடிக்கடி நேராக தான் பார்க்குறாரு அதிமுக கொடி கட்டிக்கிட்டு. மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஜெயராமன்கிறவர் அவர் வந்து ரெட்டியார், அதிமுக இருக்க ஒன்றிய செயலருக்கெல்லாம் டிடெக்டிவாக ஏஜெண்டாக இருந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பணம் வாங்கி கொடுத்து நீ படத்துக்கு வேலை செய்யாத, அதிமுக ஒன்றிய செயலருக்கு அதிமுக இருக்கக்கூடிய ரெட்டியார் knnehru மூலியமாக பணம் வாங்கி கொடுக்குறாரு. அப்போ ஆளுமை யாருக்கிட்ட இருக்குது? knnehru இருக்கா, எடப்பாடி கிட்ட இருக்கா? நம்ம யாரையும் குறைச்சி நீட்டின்னு இது போட நம்ம போடல. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலகட்டங்களில் இராணுவ கட்டுக்கோப்போடு அந்த கட்சி இயங்குமா இயங்காதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் வரலங்கிறத தாண்டி இப்படி துரோகங்களை பெரிய அளவுக்கு சந்திக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மன உளைச்சல் இருக்கீங்களா அல்லது இராணுவ கட்டுக்கோப்பு அந்த கட்சியை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் இந்த தேர்தலுக்கு பிறகு யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அதெல்லாம் ஒரு பட்டியல் எடுத்து கட்சியை விட்டு நீக்கிட்டு வேறு பொறுப்பு கொடுங்க. இல்லை இதே பொறுப்புகள் நீடிக்கும், இந்த ஒன்றிய செயலர் தான் நிற்பார், இந்த இந்த நகர செயலாளர் தான் அமைதிப்பாளர் இருப்பார், அசோகன் இருப்பார், அவர் இருப்பார், இவர் இருப்பார்னா அப்போ கட்சி ஆட்சியும் பிடிக்க முடியாது, குச்சியும் பிடிக்க முடியாது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரும் காலகட்டங்களில் விழித்து கொண்டு நல்ல அரசியலை செய்யுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க திருச்சி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் எப்படியோ அதே போல தான் தமிழ்நாடு முழுக்க எப்படித்தான் துரோகங்கள் நடந்திருக்கிறது. துரோகத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீளுமா, மீண்டு ஒரு நல்ல கட்சியாக வரம் வளம் வர வேண்டும். புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிகாரத்தில் இருந்த கட்சி, ஆளுமையாக அந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.